நம்ம எதிர்பார்த்த மாதிரியே சாம்பியன் டிராஃபியோட ஹண்ட்ரட் பர்சன்ட் அஃபிஷியலான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. அதில் வந்துட்டு ரோஹித் சர்மா வந்து கேப்டனாக கொடுத்துறாங்க. அப்புறம் சுப்மன் கில் வைஸ் கேப்டன், விராட் கோலி கொடுத்துறாங்க. அப்புறம் ஜடேஜா இருக்கிறாரு, நம்ம அப்புறம் வந்து ரிஷப் பண்ட் இருக்கிறாரு, ஹர்திக் பாண்டியா இருக்கிறாரு, அக்ஷர் பட்டேல் இருக்கிறாரு, நிறைய வாஷிங்டன் வந்து கொஞ்சம் வாய்ப்பு கொடுத்துறாங்க, வருண் சக்கரவர்த்தி இருக்கிறாங்க, நம்ம அர்ஜீத் சிங் இருக்கிறாரு, நம்ம முகமது ஷமிக்கிறாங்க. பல பேருக்கு வந்து வாய்ப்பு இப்போ ஹர்ஷித் ராணாவுக்குலாம் வாய்ப்பு கொடுத்து ஒரு நல்லா பண்ணுறாங்க. ஆனால் பும்ரா இல்லாத ஒரு பின்னடைவாக கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா குல்தீப் யாதவ்லாம் இருக்கும்போது இப்போ பும்ரா இல்லை. ஏன்னா பும்ரா பொறுத்தவரைக்கும் ஒரு தனித்துவமான ஒரு பவுலர். அவர் எப்படி இல்லாமல் போவார் எல்லாருக்குமே தெரியும். இன்ஜுரினால அவரால் எடுக்க முடியல. பிஜிடி தொடரில் வந்து இன்ஜுரி ஆகிட்டார். இருந்தாலும் அவரை ரொம்ப மிஸ் பண்ணாங்க நம்ம இந்தியன். ஏன்னா அவர் இருந்தானாலே ஒரு டீமுக்கு ஒரு பூஸ்ட் கிடைச்ச மாதிரி. ஏன்னா எந்த டைமில் எந்த விக்கெட் எடுக்கனாலும் டக்குன்னு தலையை வந்து விக்கெட் எடுத்து கொடுத்துட்டு போயினே இருப்பார். அந்த மாதிரி ஒரு பிளேயர் வந்து ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க. ஏன்னா சாம்பியன் ட்ராஃபியில் போயிட்டு இந்தியன் வந்து அந்த பிஜிடி தொடர்லேயாச்சும் கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம், இவ்வளோ ஓவர் வந்து பும்ரா போட இல்லாமல் இன்ஜுரி ஆகாமல் இருப்பார் அப்படின்ட்டு. அது பால் பண்ணாமல் மேட்சை ஜெயிக்கணுமேன்ட்டு போட வச்சு இப்போ நம்ம சாம்பியன் ட்ராஃபியை கொஞ்சம் இஷ்யூ ஆக்கி விட்டாங்க. இருந்தாலும் பார்த்துக்கலாம். ஒரு பேட்டிங் யூனிட்னு எடுத்து பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வால் கொஞ்சம் ட்ராப். ஏன்னா இப்போ இந்த வாஷிங்டன் உள்ளே வந்தனால நம்ம ரஷீத் ராணாலாம் வருண் சக்கரவர்த்தி உள்ளே வந்தனால கொஞ்சம் பேட்டர் கொஞ்சம் குறைக்கலான்ட்டு கொஞ்சம் குறைச்சாங்க. ஆனால் அஞ்சு ஸ்பின்னர் எடுத்துன்னு போகிறாங்க. என்ன மாதிரி மூவ் பண்ண போகிறாங்கன்னு நம்ம தெரியல. சத்தியமாக ரோஹித் சர்மா இந்தியன் வந்து துபாயில் போய் ஆடுற பிச்சு வந்து ஸ்பின் ட்ராக் பிச்சு தான் அதிகமாக இருக்குமா, அதனால வந்து ஸ்பின் ட்ராக் அதுக்கு மாதிரி தான் இருக்கணும். அதுக்கு எனக்கு தெரிஞ்சு என்ன பண்ணியிருக்கலாம், நான் இன்னொரு வாஷிங்டன் மாதிரி ஒரு பவுலர் கொஞ்சம் குறைச்சிட்டு பேட்டரி ஸ்பின்னர் கூட்டு போய்க்கலாம். சிவம் துபே மாதிரி ஒரு பிளேயரை கூட்டின்னு போயிருந்தாங்கன்னா கொஞ்சம் என்ன ரிசர்வில் வச்சுக்கிறாங்க. யாருன்னா இன்ஜுரி ஆச்சுன்னா கண்டிப்பாக நாங்கள் ஆல்ரவுண்டர் பிரகாரம் பார்த்தீங்கன்னா நான் சிவம் துபே இட்டுன்னு வருவோம். ஏன்னா அவர் என்ன ஸ்பின் ஹிட்டரு, அது இல்லாமல் ஃபாஸ்ட் பாலர் ரெண்டுமே பண்ணுறதுனால கண்டிப்பாக அவருக்கு பக்கம் திரும்புறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ சிவம் துபே எடுத்து போடலாம். ஸ்ரேயஸ் ஐயர் இருக்கிறார். ஸ்ரேயஸ் ஐயர் பொறுத்த வரைக்கும் எப்படி சொல்கிறது, நான் அது ப்ரூவ் பண்ண ஒரு பிளேயர். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஓடிஐ வேர்ல்டு கப்பில் வந்து நான் தாண்டா கேஎல் ராகுல் இவங்க ரெண்டு பேர் நின்று ஜெயிச்சு கொடுத்தாங்க மேட்ச் எல்லாம். எத்தனை மேட்ச், ஒன்றா ரெண்டா சொல்லிகிட்டே போகலாம். அஞ்சாறு மேட்ச் இவங்களே தனியாக நின்று பொழந்தாங்க மேட்ச். நூற்றம்பது நூற்றம்பது நூறு எத்தனை நூறு அடிச்சார். அந்த லாஸ்ட் ஃபைனலில் மட்டும்தான் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரன் அடிக்க முடியாது தவிர மீதி எல்லா மேட்சுமே அவங்க பொழந்து கட்டிட்டாங்க. அதெல்லாம் கண்டிப்பாக ஸ்ரேயஸ் ஐயர் ட்ராப் பண்ணுறதுக்கு எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பே இல்லை தான் நான் நினச்சிருந்தேன். லாஸ்ட்டில் ஜெய்ஸ்வாலே ட்ராப் பண்ணிட்டாங்க. பரவாயில்ல கைஸ், இருந்தால் ஜெய்ஸ்வாலை பொறுத்த வரைக்கும் ஒரு அட்டாக்கிங்கான கிரிக்கெட் ஆடுற ஒரு பிளேயர். இன்னும் சுப்மன் கில் கூட இப்போ கொடுத்து ரீசெண்டாக பார்த்தா ஒரு ஹண்ட்ரட் அடிச்சிருந்தார். சூப்பரான ஒரு ஃபண்டாஸ்டிக் நாக் ஆடினார். அகமதாபாத் ஸ்டேடியம் வந்தாலே தலை வந்து ஃபார்முக்கு வந்தார் என்னன்னு தெரியல. அது சரி விடுங்க, அது வந்து நம்ம இந்தியன் நாட்டு கண்ட்ரினால அதை துபாயில் போய் ஆட போகிறாங்க, இங்கே என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இன்னும் கொஞ்சம் பார்த்துருக்கலாம், பேட்ஸ்மேன் ஆல்ரவுண்டர் இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சு வந்துருக்கலாம். பரவாயில்ல, இது ஒரு நல்ல டீமாக தான் இருக்குது. ஆனால் பவுலிங்கில் பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்றது, பும்ரா பேக்கப் வந்து ஹர்ஷித் ராணாலாம் கிடையவே கிடையாது. அவருக்கு பொறுத்த வரைக்கும் பேக்கப்பான பிளேயரே கிடையாது. ஏன்னா பும்ரா வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு பிளேயர். அவருக்குலாம் ஒரு எப்படி சொல்கிறது அந்த அளவுக்கு போட மாட்டார். ஆனால் பும்ரா பற்றி டெத்லையும் போடுவார், ஓப்பனிங்லையும் போடுவார். ஆனால் இவர் வந்து டென்த்தில் மட்டும் தான் போடுவார். அதுதான் ஒரு இதுக்கான. சிராஜை பொறுத்த வரைக்கும் ஓப்பனிங்லையும் போடுவார், டெத்லையும் போடுவார். ஆனால் ரோஹித் சர்மா ஒன்று சொன்னார், பூம் சிராஜ் போடுற பால் வந்து ஓப்பனிங்கில் கூட கொஞ்சம் அந்தளவுக்கு எஃபெக்டாக இல்லை, ஆனால் டெத்தில் சுத்தமாக இல்லை, அடிச்சிடுறாங்க பவுலர் எல்லாருமே. அதனால தான் நாங்கள் ஹர்ஷித் ராணா பக்கம் திரும்பணும். ஏன் ஹர்ஷித் ராணா வந்து ஸ்லோவர் பால் போடுவார், கட்டர் போடுவார், எல்லாமே போட்டு கொஞ்சம் பேட்ஸ்மேனை கொஞ்சம் கதிகலங்க வச்சிருப்பார், விக்கெட் எடுத்துருவார். அதனால தான் நாங்கள் ஹர்ஷித் ராணா பக்கம் திரும்பணும். ரோஹித் சர்மா பேட்டியிலே சொல்லியிருப்பார் செய்தியாளர் சந்திப்பிலே ரோஹித் சர்மா பற்றி நீங்கள் கேட்கணும், ஒரு சரியான ஒரு மூவ் பண்ணார் ரோஹித் சர்மா. பரவாயில்ல, எனக்கு தெரிஞ்சு சிராஜ் எட்டும் போது ஹர்ஷித் ராணா பரவாயில்ல. எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட் டேக்கிங் பவுலர் கிடச்சிருக்க மாட்டேன். ஏன்னா ஒரு விக்கெட் டேக்கிங் பவுலர் நல்லா பவுலிங் நல்லா போட்டார், ஐபிஎல் நல்லா போட்டனால தான் இந்தியன் டீம் வந்து இந்தியன் டீம்லேயே கலக்கி கொண்டிருக்காரு. ஏன்னா மூ மூணு ஃபார்மேட்லையுமே டி டுவெண்ட்டி ஓடிஐ டெஸ்ட் எல்லா ஃபார்மேட்லையும் டெபு ஆன எல்லா மேட்ச்லையுமே தலா மூணு விக்கெட். ஃபஸ்ட் மேட்ச்லேயே மூணு விக்கெட் எந்த பிளேயர் எடுப்பாங்க நீங்களே சொல்லுங்கள். டி டுவெண்ட்டி வச்சு ஒரு மேட்ச் எடுத்துடலாம், ரெண்டு மேட்ச் எடுத்துடலாம், மூணு ஃபார்மேட்லையுமே எடுத்து ஒரு அந்த இடத்துல இவர் தான் இப்போ நீ எடுத்தார், வேறு யாருமே இந்த பிளேயருமே எடுக்கல. அந்த மாதிரி ஒரு சாதனையை படைச்சு சித்ரா கைஸ். எனக்கு தெரிஞ்சு பும்ரா வந்து என்ன பண்ணுவார் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா பவுலிங் வந்து அந்தளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் குறையும். எனக்கு என்ன பொறுத்த கொஞ்சம் குறையுது. ஏன்னா பும்ரா இல்லைனாலே கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா பும்ரா வந்தாலே ஒரு பவுலிங் யூனிட் ஸ்ட்ராங் ஆன மாதிரி தான். இப்போ ஆஸ்திரேலியாலேருந்து ஸ்டார்க் கிடையாது, பேட் கமின்ஸ் கிடையாதுன்னு சொல்கிறாங்க, ஆட மாட்டாருன்னு சொல்லிட்டாங்க. இது நிறைய பேர் இல்லை. ஆனால் டிராவிஸ் ஹெட் ஒருத்தங்கிறானே அவனே நம்மளுக்கு தலைவலி தான். அதனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. பாப்பா என்ன பண்ண போகிறாங்க தெரியல. அந்த மாதிரி ஒரு பிளேயர் விக்கெட் எடுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டானா கொஞ்சம் இருக்கு, ஈஸியாக இருக்கும் பாப்பா எனக்கு தெரிஞ்சு. இந்த மாதிரி ரிஷப் பண்ட்டை கூட எத்தனை வந்துடும். எனக்கு தெரிஞ்சு ரிஷப் பண்ட்லாம் வந்து ரிசர்வ் பிளேயர் தான் வாய்ப்பு இருக்குது. எனக்கு ஏன்னா கேஎல் ராகுல் இருக்கும்போது வாய்ப்பே கிடையாது ரிஷப் பண்ட்டுக்கு. ஏன்னா ரிஷப் பண்றது வரைக்கும் அது அதிரியான பிளேயர், கேமியோ ஒரு பிளேயர், எப்படி வேணா ஆட்டு போயினே இருந்தார் அவரை பொறுத்த வரைக்கும். ஆனால் கேஎல் ராகுல் வந்து ஒரு ப்ரூவ் பண்ண பிளேயர், ப்ரூவ் பண்ண பிளேயர் வந்து ட்ராப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு என்ன தான் கேஎல் ராகுல் தப்பு பண்ணியிருந்தாலுமே அந்த இடத்துல சரியாக பண்ணாலுமே கண்டிப்பாக ரிஷப் பக்கமாக போக மாட்டாங்க. ஏன்னா ஆறு மேட்ச் கண்டிப்பாக ஏழு மேட்ச் வாய்ப்பு கொடுப்பாங்க கேஎல் ராகுலுக்கு. ஏன்னா அவர் சூப்பரான ஒரு பிளேயர், அதனால கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடி ஒரு ஃபார்ம் அவுட்டில் இருக்கிறாரு அப்படின்னா தான் ரிஷப் பண்ட் பக்கம் திரும்ப தவிர மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா ரிஷப் பண்ட்ன்றது வந்து இப்போ ஒரு பேக்கப்பாக தான் திரும்ப வைக்கிறாங்க நம்ம கேஎல் ராகுலுக்கு ஒரு பேக்கப். எனக்கு தெரிஞ்ச ஒரு சூப்பரான ஸ்குவாட் கைஸ். என்னை பற்றி என்ன என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நல்ல ஒரு டீமாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். மறக்காம நம்ம சேனல் தான் மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம கிரிக்கெட் அப்டிஸ் தேவைன்னா சப்ஸ்கிரைப், கமெண்ட், லைக், ஷேர்.